சவரியில் வாழும் கார்த்திகையில் கட்டும் கட்டுக்கு நாற்பது நான் நோன்பிருந்த சவரியில் வாழும் சிவஹரி பாலா சரணமையாப்பா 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 சாமி சரணம் சாமியே சரணமையப்பா நம்ம சபரமலையோட பொம்பா நதியில் இருக்குங்க கங்கை போல புனி நதியாக பொம்பா நதியில் இருக்கும் நம்ம பொம்பா நதி வந்துட்டு இங்கே வந்து ரெடி ஆகிட்டோம் இப்போ வந்து அடுத்து நான் ஐயப்பன் தரிசனம் பண்ண ஐந்து மலைக்கு கடந்து அலகனை காண போகிறோம் ஐயப்பனை தரிசனம் பண்ண போகிறோம் அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி நிறையா நல்லா நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு குடித்தோம் தண்ணி ஜெடுக்கலாம்னு சூப்பராக இருக்குது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனபடியே பார்த்துருப்பீங்க நம்ம பம்பா வரைக்கும் பஸ்ஸில் வந்துருந்தோம் நிலக்கல் போய்ட்டு அந்த ஸ்பாட் புக்கிங் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து நம்ம ஐயப்பன் தரிசனம்லாம் போகிறோம் ஐந்து மலை கடந்து போக போகிறோம் அது என்ன நம்மளை இந்த க்யூட்டம் எவ்வளோ இருக்குது ஸ்பாட் புக்கிங்னா என்ன அப்புறம் ஆன்லைன் புக்கிங்னா என்ன இது எல்லாமே நம்ம போக போக ஒன்றா பார்க்கலாம் அப்புறம் பாருங்கள் பம்பாநதியில் இருக்கும் நம்ம ஐயப்பன் தரிசனம் பண்ண நம்முடைய ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம கூட நீங்கள் டிஜிலாக ட்ராவல் பண்ணுங்கள் சுப்பர் ஆகலாம் நம்ம சேலத்தில் பூசாக இருந்தால் மறுக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கூட பட்டன் நாளில் போட்டுருக்கேன்

நம்ம கூட நீங்கள் டிஜிலாக டிராவல் பண்ணி பாருங்க வாங்க ஐயப்பான தரிசனம் பண்ண போகலாம் நாம மலையார ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டீ சாப்பிட்டு போயிடலாங்க டீ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா மிஷன் காஃபி இதில் ரேட் போட்டிருக்காங்க பாருங்கள் ஒரு சிரம ரேட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க சபரிமலையில் கொம்பைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்னதான பொருட்கள் தான் நம்ம அன்னதான சாப்பிட வந்திருக்கோம் இது வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா கொண்ட கறி குழம்பு இது கொடுத்துருக்காங்க நிறைய போட்டது பாருங்க பம்பா நதியில் குளிச்சு தயாராகிட்டு அன்னதானமும் சாப்பிட்டாச்சுங்க இப்போ நம்ம ஐயப்பன் தரிசனம் பண்ண போக போகிறோம் ஃபர்ஸ்ட்டு பாருங்கள் ஃபர்ஸ்ட்டு குடியிலுக்குள்ளே போகிறோம் முன்னெல்லாம் வந்து ஓப்பனாக இருந்துச்சு இப்போல்லாம் அது குடியில் போட்டாங்க இந்த குடில் மூலயமா தான் உள்ளே போய் வந்து நம்ம போயிட்டு நல்லா கணபதி பகவானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மலையா மலையாப்லாம் கேட்குறாங்க டோலி வந்து ட்ராப் பண்ணுறது மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கேட்குறாங்க அங்கே இருக்கிற டோலி அது புக் பண்ணால் மேலே போகலாம் அப்போ மேலே போகிறப்ப நிறையா வர பார்க்கலாம் நீமே உன்கவானம் நாம கனிமூல கரம்பு கோயில் தண்ணி வந்துன்னா பார்த்தீங்கன்னா சிதகை உடக்கிற இடங்க இதை அந்த அது பையில கொண்டு வரக்கூடிய தேங்காய் எல்லாம் உடைப்பாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கனமழக கணவதி கோயில் இருந்தாங்க இந்த கனிமூலகணமதி கோயில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிற இடம் சிவகாய் உடைக்கிற இடம் அப்படி வந்து பார்த்திங்கன்னா இல்லை சின்ன சின்ன கோயிலில் இருக்குங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டுறதை இங்கே இருக்குங்க நம்ம அங்கே வீட்டில் இருமுடி கட்டால் வந்தோம்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேரில் ஃபேமிலி வந்தோம்னா இங்கே வந்து டோக்கன் வாங்கிட்டு இருமுடி கட்டிக்கலாம் அடுத்து நம்ம இருமுடி கட்டுற மண்டபத்தை பார்க்க போகிறோம் சபரிமலையில் திருவாங்கூர் தேவசனம் போர்டு சார்பாக இருமுடி கட்டு நிறைய மண்டபங்க டிக்கெட் இது பார்த்தீங்கன்னா டோக்கன் பார்த்தீங்கன்னா முந்நூறுபாங்க ஒரு ஆளுக்கு முன்னூறுவாங்கன்னா இவங்களே நெய் எங்கே ஊற்றி நமக்கு இருமுடி கட்டி அரிசியெல்லாம் போட்டு நம்ம இருமுடி பையில் என்ன இருக்குமோ அதை வச்சு கட்டி விட்டுருவாங்க நம்ம இதை எடுத்துகிட்டு ஐயப்பன் தரிசனம் பண்ணால் போகலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைன் இருக்குங்க இங்கே ஒன்று வந்து ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் கவுண்டர் ஒன்று ஸ்பாட் புக்கிங் கவுண்டர் நம்ம வந்து ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கல ஸ்பாட் புக்கிங் எடுத்திருக்கோம் அது எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கொடுத்துட்டு இதுதான் செக் பாயிண்ட்டு செக் பாயிண்ட்டு தானே உள்ளே போகணும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி கோயிலும் இங்கே இருக்குதுங்க ஆனால் செக் பாயிண்ட் தானே உள்ளே வந்தாச்சுங்க இந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறது வந்து ஆன்லைன் கியூங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் புக்கிங் கியூ நம்ம வந்து வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பிச்சு விட்றாங்க இதை வந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே அடுத்தது மலையேற ஆரம்பிக்கலாம் வந்தல ராஜாவோட கோயில் இது வந்து பார்த்தீங்கன்னா டோலியில் இருக்குதுங்க இதில் நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டோம்னா கூப்பிட்டு போவாங்க ரேட் வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட்டாக இல்லை அங்கே பார்க்கணுமான்னு தெரில இது செக் பண்ண மலையில முதல் மலைங்க நீலிமலா ஸ்டார்ட் பண்ண போறோம் ஐயப்பா நீலிமலை ஏற்றம் மூணு புள்ளி நாலு கிலோமீட்டருங்க ஐயப்ப நான் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய மலை ஏற்றத்தை ஆரம்பிக்கலாம் சபரிமலையோட ஐந்து மலையில பாத்தீங்கன்னா முதல் மலை நீலிமலை அதான் இப்ப நம்ம ஏறிட்டு இருக்கோம் நம்ம கூட நீங்களும் ஐயப்ப தரிசனம் பண்ண மலையறிவாங்க போலாம் நாம சபரிமலையில பத்து மணிக்கு மலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம் அது சிப்பையெல்லாம் தாண்டி வரதுக்கு பாத்தீங்கன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க இப்ப பத்து இருபது இப்ப நம்ம நீலிமலை பாட்டம் வந்திருக்கோம் இருந்து சபரிமலை மொத்தம் நாலு கிலோமீட்டருங்க அது வந்து இன்னும் புள்ளி கிலோமீட்டர் இருக்கு தரிசனம் பண்றதுக்கு ஓகே பாத்தீங்கன்னா கன்னிமூல கணபதி ஆதி கணபதி ஆஞ்சநேயர் கோவில் இந்த மூணு கோயில் இருக்குங்க மூணு கோயில் தரிசனம் பண்ணிட்டு இருமுடி கட்டாதவங்க அங்க முந்நூறுபாக்கு டோக்கன் வாங்கிட்டு இருமுடி கட்டிட்டு அப்புறம் செக் இருக்குங்க ஆன்லைன் டோக்கன் ஸ்பாட்ல ஸ்பாட் தர்ஷன் டோக்கன் இது ரெண்டும் தான் உள்ள அளவு பண்றாங்க எல்லாம் கண்டிப்பாக அளவு பண்றதில்ல இல்ல நிலக்கல் போயிட்டு திரும்ப எடுத்து சொல்றாங்க அங்க அங்க எடுத்து வந்தாலும் நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் நிலக்கல் போயிட்டு ஸ்பாட் புக்கிங் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துருங்க இல்லை ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணுதுங்கன்னாலும் பரவாயில்ல ஆதார் கார்டு கேட்குறாங்க ஆதார் கார்டு மொபைல் நம்பர் கொடுத்தோம்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து அப்படியே மலையார ஆரம்பிக்கலாம் இப்போ வந்து நம்ம நீலிமலை ஏறிட்டு இருக்கோம் சாமி சரணம் நம்ம நீலிமலை டாப்புக்கு வந்துட்டோம் மலையும் வந்துருச்சுங்க இப்போ சாரல் மலை மாதிரி பேஞ்சிட்டு இருக்கு நல்ல மலை குடி நிறைய ஏறிட்டு வராங்க பாருங்க நீலிமலா டாப் நெடுக்கு கடை கடையர்கள் நிறைய இருக்குங்க வாட்டர்மலன் வெல்ரிக்காய் மாங்காய் அப்புறம் ஃப்ரூட் ஸ்டால் டீ கடை லெமன் ஜூஸ் சோடா எல்லாமே கிடைக்குது ரெஷமும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு ரெஷம் இருக்குங்க எல்லாமே பே பண்ணி யூஸ் பண்ணுறது தான் நைட்டாக க்ளீன் பண்ணால் க்ளீனாக வச்சுட்ருக்காங்க மழை ஏறும்போது பார்த்திங்கன்னா இங்கே மெடிக்கல் எமர்ஜென்சி கால் வச்சுருக்காங்க செட் நம்பர் டென் இருக்குதுங்க எல்லாமே போட்டிருக்காங்க எமர்ஜென்சி ஆம்புலன்ஸு மற்றபடி எல்லாமே நோட்டு கொடுத்துருக்காங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு வந்தால் தேவைப்படலாம் மழையே போது எதுவும் எமர்ஜென்சினாலுமே நீங்கள் கால் பண்ணி கூப்பிட்டுக்கலாம் இந்த ரெஸ்கியூ ஆம்புலன்ஸ் இருக்குங்க அது வரும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் சென்டரும் நிறைய இருக்குங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஷெட்டு பார்த்துருக்கோம் நிறையா இது வச்சுருக்காங்க வாட்டர் ஸ்பெசலிட்டி ரெஸ்ட் ரூம் ஸ்பெஷலிஸ்டி எல்லாமே இருக்குது நம்ம தாராளமாக வந்து பொறுமையாக இருலாம் இந்த மூச்சு அதிகமாக வாங்குதுங்க சபரிமலைக்கு இன்னும் ரெண்டு புள்ளி ஆறு ஆறு கிலோமீட்டர் இருக்குங்க

போலீஸ் ங்க அப்பாச்சி மேடு டாப்ங்க ரெண்டு மலை ஏறிட்டோம் நீலிமலா அப்பாச்சி மேடு சாமி சரணம் ரெண்டு மலை ஏரியாச்சுங்க நீலிமலையும் அப்பாச்சி மேடு ஏரியாச்சு சபரிமலையில அங்கங்க இலவச மூலிகை குடிக்க கொடுத்துட்டு இருக்காங்க வாங்கி கொடுத்தா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும் அடுத்து நம்ம வந்திருக்கிறது சுவாமி சரணம் சரம் வழிபாடு அதாவது கன்னிசமி வரவங்க கன்னிசாமி வரவங்க வந்து பாத்தீங்கன்னா எரிமேலி போயிட்டு வண்ணம்லாம் பூசி நடனம் மாடி கேட்ட சொல்லிட்டு அங்க வந்து ஒரு அம்பு கொடுப்பாங்க அந்த அம்பு வாங்கிட்டு வந்துட்டு இங்க குத்துணுங்க குத்துணம்னா சபரிமலையோட நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் ஆகுங்க முதல் வருஷம் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும் அதுக்காக இந்த வழி இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலோட இங்க பாருங்க அங்கே வாங்காமல் இருந்தா கூட இங்க வாங்கிக்கலாம் அம்பு வாங்கிக்கலாம் அப்புறம் கனி கணிசம் உடைக்கிறதுக்கு சிதறுக்காயும் இங்க வித்துறாங்க அதையும் வாங்கிட்டு வந்து இங்க நம்ம குத்திட்டு செதற்காய் உடைச்சிட்டு அப்புறம் அந்த அம்பு குத்திட்டு போலாம் இதான் அந்த வாங்க அப்படியே சுத்தி போலாம் நிறைய பாருங்க அம்பு குத்திருக்காங்க நிறைய குத்திருக்காங்க கீழே எடுத்து போட்டாங்க நம்ம அடுத்து வந்திருக்கிற மலை பார்த்திங்கன்னா சபரி பீடம் நல்லா ஃபைனெலாம் போட்டிருக்காங்க ஷெட்டுங்க இது வந்து கூட்டம் அதிகமாக வரப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷெட்லேயும் வச்சு நம்மளை லாக் பண்ணிடுவாங்க இங்கேயே நம்ம உட்காந்துட்டு அப்புறம் அவங்க கூட்டம் ஓப்பன் பண்ணாதப்புறம் போக முடியும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா சரங்குத்தின் ஒரு மேலே ஒரு ஏரியா இருக்குது அங்கேயும் தான் ரெண்டு வழி இருக்கும் கூட்டம் குறைவாக இருந்தால் நேராக விட்டுருவாங்க இல்லைன்னா இன்னொரு வழி இருக்குது அதில் போனால் அட்டி கூட்டிருப்பாங்க திருப்பதி மாதிரி அந்த திருப்பதி அட்டியில் உக்கார வச்சுட்டு இப்போ சொன்னாங்க இல்லைங்களா கார்த்திக் ஒன்று ரெண்டு அன்னிக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பதினேழு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லி அதெல்லாம் அந்த மாதிரி அதில் லாக் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ டைம் ஆயிருங்க சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா ஓகே சேமி இந்த சப்பரிப்போட தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா தான் நம்ம அந்த ஃப்ரீயாக போகக்கூடிய டக்குன்னு போகக்கூடிய கியூவுங்க அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி போட்டுன்னு சொன்னால் அந்த அந்த சைடு ரைட் சைடு போனீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு இடது பக்கம் வரதுக்கு பாருங்கள் வலது பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும் நம்ம இடது பக்கம் கேட்டு வந்துட்டோம் சாமி சார்ணம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் கேட்டு வந்துட்டோங்க அந்த ஹேண்டிகேப் பிக்குன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கோம் அந்த ரைட் சைடு போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும் அடி போட்டு அடக்கிறது வாய்ப்பு இருக்குது இப்போ நம்ம நேராக போனோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம நடப்பந்தத்தை ரீச் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது வாங்க போய் நம்ம சபரிமலையா எப்படி பிரச்சனை பண்ண போகலாம் டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்னே காலங்க நம்ம இப்போ சப்பரி போட்டால் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து இப்போ லெஃப்ட் எடுத்து இருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வர வழிங்க இதில் வந்து சில முக்கியமான ஒன்று தான் விடுவாங்க இப்போ நம்ம வந்து ஸ்பெஷல் தரிசனில் கேட்டு போயிட்டுருக்கோம் அப்படி வாங்க போகலாம் டோலி நிறையா இருக்குது பாருங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க டோலியோட ரெஸ்ட் பாயிண்ட் இது அங்கேருந்து கூப்பிட்டு வந்தாங்கன்னா இங்கே ஒரு செக் ரெஸ்ட் பாயிண்ட் இருக்குது இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கூப்பிட்டு போவாங்க சாமி இங்கெல்லாம் பாருங்கள் பெரிய பெரிய மரங்கள் நிறைய இருக்கும் இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பமான ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இதுதான் இதெல்லாம் பெரிய பெரிய மரங்கள் நிறைய இருக்குங்க அப்படியே காற்று நம்ம மேலே போடும்போது பார்த்திங்கன்னா ஜிலி ஜில் ஜிலுன்னு சூப்பராக இருக்கும் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டிங் பயங்கரமாக இருந்தது அப்படியே உடல் முழுக்க வைத்து ஊற்றிட்டு இருந்ததுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா காற்று ஜில்லுன்னு போட்டோன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஜில் ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது அப்படியே போல வாங்க நிறையா குட்டி குட்டி சாமிங்கள்லாம் நிறையா வந்திருக்காங்க ஐவ சாமிகள்லாம் காட்ட மாதிரிங்க மீட்டர் இருக்குங்க நம்ம சபரிமலை ரீச் பண்றதுக்கு சபரிமலை ஐயப்பன் சன்னிதானத்துக்கு ரீச் பண்ண இன்னொரு எட்நூறு மீட்டர் இருக்குங்க நமக்கு ஒரு நிறைய டோலி வந்துட்டு இருக்கு அப்படி காட்டும் பாருங்க சிங்கவால் குரங்கெல்லாம் பாருங்க நிறைய உட்காந்துருக்கு மேல இருந்து நம்ம இருந்து கீழே இறங்குறது பாத்தீங்கன்னா இதுதான் டூளி இங்க இருந்து கீழே இறக்கி விடுவாங்க சொல்கிறாங்க நம்ம பார்கன் பண்ணி பேசுகிறோம்னா ரேட் குறை வாய்ப்பு இருக்குங்க நம்ம சனிதானத்தை நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா மழை வந்துருச்சுங்க நம்ம வந்து இப்போ நடப்பந்தது கியூ பக்கத்தில் வந்தோம் இது வரைக்கும் லைன் வர கியூ இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஹோட்டல் சரவண பவன் நல்ல கூட்டமாக இருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஜாயின் ஆகி அப்படி நடப்பதுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ண போயிடலாம் நாம சபரிமலை சன்னிதானத்தை ஐயமான சன்னிதானத்தை ரீச் பண்ணிட்டாங்க நடப்பந்திருக்கட்டோம் நம்ம வந்து இப்ப சிவில் தர்சனில் போறதுனால நம்ம வெளிய அமைச்சுட்டாங்க வெளியே போயிட்டு நம்ம அப்படியே சூழ் தரிசனம் போக வேண்டியதான் அங்க போலாம் சாமி சொன்னோம் நாம திருமுடி கொண்டு வரதுனால நம்ம வந்து இப்ப பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பன் தரிசனம் பண்ண முடியாதுங்க நமக்கு வந்து தனி கியூ இருக்குது சிவில் தரிசனம் சொல்லுவாங்க இப்போ நம்ம அந்த கீவில் போய் தான் ஐயப்பன் தரிசனம் பண்ண போறோம் வாங்க அது இல்லாத நம்ம ஸ்பெஷல் கியூ இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு போகலாம் டைம் இப்போ பதினொன்றரை மணிங்க ஒரு மணிக்கு கோயில் சாத்துவாங்க அதுக்குள்ள நம்ம சாமி பார்க்குறதுக்கு வச்சு பண்ணலாம் வாங்க ஐயப்பன் தரிசனம் பண்ண போகலாம் நடப்பந்ததுல பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லைங்க ரொம்ப கம்மியான கூட்டமாக தான் இருக்கு பதினெட்டு படி ஏறதுக்கும் பாத்தீங்கன்னா நார்மலான கியூ தான் அப்படியே பொறுமையாக ஏறி போகலாம் அவங்க அவங்க பதினெட்டு படி காட்டுறாங்க அதனால் அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் இதுதான் சாமியே சன்னமையப்பா பதினெட்டாம் படி பாருங்கள் ஓகே வந்து பார்த்துட்டு இருக்கோம் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு பதினெட்டாம் படி பக்கத்தில் வந்து பார்க்கலாம் இது நடந்த வந்து கியூ நம்ம சிறப்பு தரிசனம் பண்ணி வச்சுங்க வந்து நெய் தேங்காய் நெய் டேங்க் பார்க்க வந்திருக்கோம் கீட்டாக மாறுங்க நெய் தேங்காய்ங்க நம்ம கொண்டு வந்து இங்கே நெய் தேங்காய் உரைச்சிட்டு நெய்யை உள்ளே விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் நெய்யை மாறிடும் ஐயப்பிற்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு பாக்கெட்டில் இது பண்ணி கொடுப்பாங்க நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கோம் கோயில் பாருங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருமுடி இது பண்ணி நெய் தேங்காய் உரைச்சிட்டு இருக்காங்க சரணம் சாமியே சரணம் ஐயப்பா நல்லா பத்து மணிக்கு மலையர ஆரம்பிச்சுங்க டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டேங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருமுடி கொண்டு நம்ம சிவில் தரிசனம் அனுப்பிச்சாங்க இந்த சிவில் தரிசனம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹேண்டிகேப் கியூவில் ஸ்பெஷல் கியூவில் கேட்டோம் மேலே வந்து அந்த ஸ்டாஃப்லாம் வருவாங்க அந்த கியூவில் மேலே அமிச்சாங்க மேலே வந்து ஐயப்பருக்கு பூஜை நடந்துட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க அங்கே கீழே அந்த ஒன்பது பதினெட்டாம் படி ஏறி வராங்க பார்த்தீங்களா அங்கேயே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த பூஜை முடிஞ்ச உடனே அந்த கேரளா ஜெண்டம் மலாம் வாசித்தாங்க வாசித்து முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமி தரிசனம் அலோவ் பண்ணாங்க ஒரு பத்து நிமிஷம் தான் பத்து நிமிஷங்க அப்படியே நின்று பொறுமையாக ஏ போனேன் கண்ணாராக தரிசனம் பண்ணியாச்சு தரிசனம் சூப்பராக இருந்தது வாங்க அப்படுத்து நம்ம வந்து மாளிகைபுரத்தை அம்மன் தரிசனம் பண்ண போகலாம் ஐயப்பர் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சதுங்க பத்து மணிக்கு வந்தோம் பன்னெண்டு மணிக்கு ஐயப்பர் தரிசனம் பண்ணியாச்சு செம்மையாக இருந்ததுங்க சுவாமி சரணம் சுவாமியே சரணம் ஐயா பார்த்தீங்கன்னா சிவில் டிரெஸ்னுங்க சிவில் டிரெஸ்லேயும் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது இப்போ போனோம்னா இதுல மேல ஏறி அப்படியே ஒரு ரவுண்டு மேல ஒரு ரவுண்டு வரணுங்க வந்தோம்னா அப்படியே நம்ம சிவில் தர்சன் சாமி கும்பிட்டுருலாம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கு கார்த்திகை ஏழு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் கம்மியாக இருக்குது மேல சாமி தர்சனம் வர ஐயப்ப பக்தர்கள் இதுதான் சிவில் தர்சனோட கியூங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவில் தர்சன் இந்த வழியாக வந்து இந்த மாளிகைபுரத்தம்மன் கோயில் இருக்குங்க அது வழியாக வந்து உள்ள வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் தர்சன் போர்டு வச்சிருக்காங்க அதில் கீழே இறங்கி அந்த இதில் அந்த அந்த லைன் இருக்கு பாருங்க அந்த லைன் அப்படியே போனோம்னா மேல ஒரு ஒரு ரவுண்டு வரணுங்க ரவுண்டு வந்தோம்னா ஐயப்பன் தரிசனம் பண்ணிடலாம் இதுதான் மாளிகைப்பூர் தம்மனுங்க மஞ்ச மாதேவின்னு சொல்லக்கூடிய அம்மன் கோயில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க இதுதான் சிவில் தர்சன் சிவில் தர்சனில் போனோம்னா இந்த லைன்ல போய் அப்படியே அந்த பெரிய கியூ இருக்கு பாருங்க அந்த கியூவில் ஜாயின் ஆயிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு ஃபிளைஓவர் இருக்கும் ரவுண்ட் வரணுங்க அந்த ரவுண்டு வந்ததுக்கு நம்ம ஐயப்பன் தரிசனம் பண்ண முடியும் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு சூப்பராக இருந்த தரிசனம் எல்லாம் நிற்கு கூட நின்று சாமி போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து சாமி பார்த்தோம் சூப்பராக இருந்தது அங்கே அடுத்து நம்ம போயிட்டு அபிஷேகம் நெய்யும் அப்புறம் இங்கே கிடைக்கக்கூடிய பிரசாதம் வாங்கலாம் சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பர சிறப்பதர்சம் பண்ணி வச்சுங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளை விட்டுட்டாங்க அஞ்சு நிமிஷம் நம்ம போய் நின்று அந்த விஏபி தரிசனம் மாதிரி விஏபி தர்சன் முன்னாடி பார்ப்பாங்க நம்ம லாஸ்ட்லேருந்து பார்த்தோம் ஐயப்பரை வந்து நெய் நெய்யபிஷேகம் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க அப்புறம் நெய்ய அபிஷேகத்தை கழிச்சிட்டு திரும்ப அபிஷேகம் பண்ணாங்க அதையும் நின்று பொறுமையாக பார்த்தோம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம பார்க்க அளவு பண்ணாங்க பரவாயில்லைங்க எல்லா கோயில் மாதிரியே இங்கே சபரிமலையிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டிகாப்டருக்கும் கொஞ்சம் இது கொடுக்குறாங்க தரிசனம் சூப்பராக இருந்துச்சு வாங்க போய் இப்போ நம்ம அபிஷேகம் நெய்யும் அப்புறம் இங்கே கிடைக்கக்கூடிய அரவ அரவண பிரசாதம் அதை வாங்கலாம் வாங்க அது எங்கே கிடைக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட தரிசனம் பண்ணிட்டு மஞ்சம்மா தேவி அந்த மாளிகைபுரத்தம்மன் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த அப்பா மரவணை கவுண்டர் இருக்கும் இந்த சிவில் தர்சன் பாருங்கள் இதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க இதை விடுவாங்க இப்போ லாக் பண்ணி அங்கே இருக்காங்க வந்தீங்கன்னா பாருங்கள் பம்பைக்கு போகிற வழின்னு போட்டிருப்பாங்க அந்த பம்பைக்கு போகிற வழி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவர் இருக்கும் அப்புறம் புக் ஸ்டால் இருக்கும் அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அபிஷேக நெய் கிடைக்கும் இப்போ பாருங்க அந்த அகாமடேஷன் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா இந்த அகாமடேஷன் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் நெய் அபிஷேக நெய் கிடைக்கும் வாங்க பார்க்கலாம் நம்ம பம்பைக்கு திரும்பி போகிறவங்க பாருங்கள் இந்த மராம்பத்த ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அப்புறம் வந்து வழிபாடு காம்ப்ளக்ஸ்ன்னு சொல்லி இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டர் இதை வாங்கிட்டு இங்கே நெய் வாங்கிக்கலாம் அபிஷேக நெய் நம்ம ரெண்டு வாங்கியிருக்குங்க ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூறுரூவா நூறு கிராம் நெய் கொடுப்பாங்க அபிஷேக நெய் சுவாமி ஐயப்பனை அபிஷேகம் பண்ண நெய்ங்க இருக்குது அதுக்கப்புறம் சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் சுவாமியோட அபிஷேகம் பண்ண நெய்ங்கட் நூறு பாக்கெட்டு ரெண்டு பேக்கெட் நாம சுவாமி ஐயப்பனோட அபிஷேக நெய் வாங்கிட்டோம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் படி பார்க்க போலாங்க அப்புறம் நைத்து அங்கே குண்ட எரியும் அந்த குண்ட எரியும் பார்த்துட்டு அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க அரவணை பிரசாதம் அப்புறம் வந்து வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டு கொடுப்பாங்க சூப்பராக இருக்கும் வாங்க பதினெட்டாம் இருக்கு நாம அப்போ அரவணை பிரசாதம் வாங்கக்கூடிய கவுண்டர் ஹோம குண்டம் எல்லாமே இங்கே தான் இருக்குது வாங்க இது அண்டர் இறங்கி போகணும் பதினெட்டாம் படி பாருங்கள் நல்லா பிஸியாக இருக்குது முன்ன வரப்போ ஃபோட்டோ கொஞ்சம் கரையாக இருந்தது Kalau nak buat macam

நாம் ரெண்டு அரண பிரசாதம் வாங்கியிருக்கோம் ஒரு டீன் நூறுவாங்க ரெண்டு டின் இரநூறுவா அரவண பிரசாதம் வாங்கி வச்சுங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ள நிவேத்தியம் அப்புறம் சக்கரை பாயசம் அதாவது வந்து வெண்பொங்கல் சக்கர பொங்கல் இந்த இதில் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க வாங்க அதை பார்க்கலாம் நம்ம சக்கரை பொங்கலுங்க அதாவது சக்கரை பாயசம் வாங்கியிருக்கோம் பாருங்க ஐயப்பரா சிறப்பாக தரிசனம் பண்ணி வச்சுங்க மலை அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய்யும் வாங்கியாச்சு அப்புறம் நம்மளுடைய சக்கரை பாயசம் வாங்கி சாப்பிட்டாச்சு கனாதனம் சாப்பிட்டாச்சு அடுத்து நம்ம கீழே தரக்கு போகிறோம் வாங்க நம்ம அப்படியே இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பதாவது நம்ம கீழே பம்பைக்கு எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படி நம்ம கூட இப்போ உங்களுக்கு ஐயப்பன் தரிசனம் பண்ணதும் பிடிச்சிட்டு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வாங்க நம்ம அப்படியே சபரிமலையில் வந்து பம்பைக்கு போகலாம் எவ்வளோ நேரம் இருந்து பார்க்கலாம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு ஆகுது நட பந்தத்துல போட்டமே இல்லைங்க வேக வேகமா போயிட்டு இருக்காங்க பதினெட்டாம் வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌட் கம்மியாக தான் இருக்குது மிகவும் பொறுமையா இருறாங்க எல்லாரும் மக்கள்லாம் ஐயப்பா பக்தாரி சபரிமலை இருந்து கீழே இறங்கும் போதும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிரௌட் இருக்கு கூட்டம் இறங்குறாங்க ஏரி வரவங்க கம்மி தான் அந்த சபரி படத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏரி வரவங்க ரொம்ப அதிகமா இருப்பாங்க நம்மள வந்து இப்ப படிக்கிட்டு வெளியே வருவாங்களா இல்ல அந்த டிராக்டர் போற வெளியில வர்றாங்களான்னு தெரியல டிராக்டர் விட்டாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இறக்கமா இருக்கும் படிக்கிட்டு வெளியே விட்டாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் இறங்கி போகலாம் நம்மளாம் படிக்கிட்டு வெளியே விடலைங்க இந்த டிராக்டர் தான் விட்டுருக்காங்க இறக்கமாக ஃபுல்லாக இறங்கி போகும் பேலன்ஸ் பண்ணி போகணும் எல்லாருமே இதில் தான் வந்துட்டு இருக்காங்க பக்கம் க்ரௌட் அதிகமாக இருக்கமா கூட்டம் அதிகமாக ஏறி வர்றதுனால நீங்கள் இதுலேயே போங்க அப்படின்ட்டாங்க வாங்க அப்படி நம்ம இது வந்து பம்பிக்கு போகலாம் பொம்பை பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முந்நூறு மீட்டருங்க சபரிமலைக்கு போகிறதுக்கு ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சி மீட்டர் அதாவது ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் இது வந்து முந்நூறு மீட்டர் இன்னும் நம்ம பொம்பைக்கு ரீச் ஆகிறதுக்கு நாம கன்னிமூலக்கரை பற்றி கோயில்கிட்ட வந்துட்டுங்க மழையும் வந்துருச்சு எல்லா மக்களும் எல்லா ஐயப்ப பார்த்தர்களும் மழை இணைச்சிட்டே தான் இருக்காங்க அப்போ நம்ம போய் பஸ்ஸு இருக்கலாம் பஸ் என்ன ஒரு மூணு மணி நேரம் ஆகும் கோட்டையம் போகிறதுக்கு மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை அதுக்குள்ள நம்ம கோட்டை ரீச் பண்ணிடலாம் வாங்க கீழே போய் பம்பையை பார்த்து பார்த்துட்டு வீடியோ என் பண்ணிக்கலாம் சுவாமியே சரணமையப்பா ஓகே நம்ம பொம்பா நிறைய ரீஸ் பண்ணிட்டேங்க பொம்பா நெருக்கு வீடியோ வந்தோம் நம்ம காலையில் பத்து மணிக்கு எங்க இருந்து புறப்பட்டு போய் தரிசனம் பண்ண போனோம் மதியம் ரெண்டு மணிங்க நாலு மணி நேரத்தில் நம்ம சபரிமலை ஏறி போய் சாமி வையப்பன் தரிசனம் பண்ணிட்டு கீழே பொம்பால் மக்கள் தான் இருக்காங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க பிடிச்சிருந்து லைக் ஷேர் பண்ணிடுங்க அப்படியே சபரிமலைக்கு போகக்கூடிய உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நவம்பர் மாதம் என்னென்ன பேட் அப்படிங்கிறத பார்த்துக்காங்க அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோட்டையம் போயிட்டு கோட்டையத்திலேருந்து ஈரோடுக்கு ட்ரெயினில் பார்க்க போகிறோம் அந்த வீடியோ தான் வரப்போகுது இதோட நம்ம வீடியோ என் பண்ணிக்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சுப்போர் ட்ராவல் பேக்